பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. ஒரே தரம் பலியிட பட்டதினால் என்றென்றும் பூரண படுத்தினீரே. ஒரே தரம் பலியிட பட்டதினால் என்றென்றும் பூரண படுத்தினீரே. எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே.
இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. இரக்கம் பெற சமயத்தில் சகாயம் பெற கிருபாசனத்தண்டையில் தைரியமாய் வர, இரக்கம் பெற சமயத்தில் சகாயம் பெற கிருபாசனத்தண்டையில் தைரியமாய் வர கிருபை செய்தவரே எங்கள் பிரதான ஆசாரியரே, கிருபை செய்தவரே எங்கள் பிரதான ஆசாரியரே. இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. தோளிலே எங்களை சுமப்பவரே, இதயத்தில் எங்களை புரிந்தவரே, தோளிலே எங்களை சுமப்பவரே, இதயத்தில் எங்களை புரிந்தவரே, ஞாபகக்குறியாய் வைப்பவரே எங்கள் பிரதான ஆசாரியரே, ஞாபகக்குறியாய் வைப்பவரே எங்கள் பிரதான ஆசாரியரே. இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே.
பாவமில்லாத ஆசாரியரே, என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியரே, பாவம் இல்லாத ஆசாரியரே, என்றென்றும் வாழ்கின்ற ஆசாரியரே, உம்மாலே வாழ்கின்றோம் ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, உம்மாலே வாழ்கின்றோம் ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே. இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே.
ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலையும் GOOD START தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு என்ற தொடர் செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய ஆசீர்வாதம் நம்மளோடு ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்காக புது கிருபைகளையும் புதிய தயவையும் ஒவ்வொரு நாள் காலையிலையும் நமக்கு அருளுகிறவராக இருக்கிறார். தொடர்ந்து நம் பயத்தை குறித்தும் பயத்தினால் மனுஷன் எப்படிப்பட்ட பாவத்துக்குள்ளும் சாபத்துக்குள்ளும் மூழ்கடிக்கப்பட்டுகிறான் என்பதையும், அதிலிருந்து தேவன் சிலுவையினால் நம்மளை எப்படி மீட்டெடுத்தார் என்பதையும் பார்த்தோம். பாவம், பயங்கிறது பாவங்கிறதையும் சாபங்கிறதையும் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். இப்போ அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்கிற கிருபாதர பலியாய் இயேசு சிலுவையில் தொங்கினார்ங்கிறதையும் கடைசியாக நம்ம பார்த்தோம். இந்த நாட்கள்லையும் தேவனோடு தேவன் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, அன்பினுடைய வல்லமை இந்த பயத்தை முற்றிலுமாக அழிக்கிறதா இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உலகத்தில் அன்பு ஒருத்தர்கிட்ட நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கம்ஃபர்ட்டை ஒரு உருவாக்குது, ஒரு கம்பேனியனை உருவாக்குது. அப்படின்னா என்னன்னா, ஒரு துணையை உருவாக்குது, ஒரு ஹெல்ப்பரை, நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒருத்தரை நமக்குள்ளே உருவாக்குது. ஒருவர் மேலே ஒருவர் வைக்கிற அன்பு. அதனால் என்ன பண்ணுது இந்த உலகம், யார் என் மேலே மிகுந்த அன்பு இருக்கிறாங்களோ அந்த அன்பை நோக்கி போகிறவங்களா இருக்கிறாங்க. வாலிபர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் வயதானவர்கள் வரைக்கும் இந்த அன்பை தேடுகிற குணம் மனுஷனுக்குள்ளே இருக்குது. இதை தான் வேதம் சொல்லுது.
1 யோவான் 4வது அதிகாரம் 10வது வசனத்தில், நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்லுது. அநேகர் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தேவனை அன்பு செய்யும் போது திரும்ப அவர் வந்து எனக்கு அன்பு செய்வார் அப்படின்னு உலகம் தப்பான புரிதலில் இருக்குது. மனுஷங்களே என்னென்னா, நீ அன்பு காட்டினீன்னா நான் அன்பு காட்டுறேன், அதன் அடிப்படையில் தான் நான் உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்கேங்கிறத காட்ட முடியும் அப்படின்னு உலகம் சொல்லுது. ஆனால் தேவன் சொல்கிறாரு, நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதுனால் அல்ல, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினால் அன்பு உண்டாயிற்று. அப்போ தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அன்பு, நான் தேவன் மேலே அன்பாக இருக்கிறேன், அவருடைய அன்பின் நிமித்தம் சில காரியங்களை செய்கிறேன், அவருக்கு பிரியமாய் நடந்துக்கிறதுனால அவர் எனக்கு மேலே திரும்பி அன்பு செலுத்தலை, அவர் என் மேலே அன்பாவே இருக்கிறதுனால அவர் தன்னுடைய சொந்த குமாரனை அனுப்பினதுனால எனக்கும் அவருக்கும் அன்பு உண்டாயிற்றுன்னு வேதம் சொல்லுது. அதே 1 யோவான் 4:10 18வது வசனம் சொல்லுது, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்லன்னு சொல்லுது. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இந்த பயங்கிறது முழுவதுமாய் மனுஷனை விட்டு எப்போ போகும்னா, பூரண அன்பினால் நம்ம இருக்கிறோம், தேவன் நம்ம மேலே ஒரு பூரண அன்பு காட்டுறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பயம் நம்மளை விட்டு ஒளிந்து போகுது அப்படின்னு வேதம் சொல்லுது. அதை தான் வசனம் மறுபடியும் அந்த வசனத்தில் வாசிக்கிறேன். அன்பிலே பயம் இல்லை. இதுதான் உண்மை. எங்க அன்பு மிகுதியான அன்பு இருக்கோ அங்க ஏற்ற உதவி நம்மளுக்கு கிடைக்கும். அவர் நமக்கு சகாயரா இருக்கிறாரு, அதனால அவர் நமக்கு நல்ல எபினேசரா இருக்கிறாருங்கிறது எப்போ நமக்கு தோணும், எப்போ நமக்கு கிடைக்கும்னா அவருடைய அன்பில பூரணப்படும் போது. இப்போ முதலாவது காரியம், இந்த பயம் எங்க இருக்காதுன்னா அன்புல இருக்காது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். இன்னைக்கு அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற அன்பு அவங்களுக்கு மத்தியில் இருக்கிற ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்குது. பெற்றோர்கள் கிட்ட பிள்ளைகள் அந்த அன்பினால அவங்களுக்கு வேணுங்கிற காரியத்தை உரிமையாக கேட்டு வாங்குறதுக்கு அவங்களுக்கு தைரியம் வருது. அவங்க முன்னாடி நின்று கேட்கறதுக்கு ஒரு தைரியம் அந்த அன்பின் நிமித்தம் உண்டாகுது.
அதே போலதான் தேவனிடத்துல அவருடைய கிருபாசன தண்டையில நம்ம போய் நின்று அவர்கிட்ட என்னுடைய வேண்டுதலை சொல்கிறதுக்கு இந்த அன்பு தான் அவருக்கும் எனக்கும் ஒரு உறவை உண்டாக்குது. அதுவும் நான் அவர் மேலே வச்ச அன்பு கிடையாது, தேவன் என் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாய் எனக்கும் அவருக்கும் ஒரு அன்பின் உறவு கட்டப்படுகிறதா இருக்கிறது. இந்த விஷயம் என்னன்னா, அன்பு இந்த வசனம் எல்லா விசுவாசிகளுக்கும் தெரியும். ஏன்னா அன்பு ஒரு காலமும் அழியாது, அன்பு பொய் சொல்லாது, இப்படி அநேக வசனங்களை சொல்லி அன்பை குறித்து சிலுவையின் அடையாளமே அன்பு தான் அப்படிங்கிறதெல்லாம் விசுவாசிகளுக்கு நல்லா தெரியும், ஜனங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் ஜெபத்தில் உட்காரும் போது என்ன மாதிரி தோத்து போறவனுக்கெல்லாம் இந்த அன்பு வேலை செய்யுமா, என்ன மாதிரி ஒன்றுத்துக்கு உதவாதவனுக்கெல்லாம் இந்த அன்பு, அவர் காட்டுற அன்பு எனக்கு இருக்குமா, என்கிட்டலாம் அவர் அன்பா இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியினாலேயே அவங்களுடைய விசுவாசம் உருகுலைஞ்சு போயிடுது. இந்த அவிசுவாசம் வரும்போது பயமும் சேர்ந்து வருது. அப்போ எனக்கு யாரும் இல்லை, என் மேலே அன்பு காட்டுறதுக்கு யாரும் இல்லை, என்னை கேர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணம், அவருடைய அன்புக்கு நான் தகுதியானவன் இல்லை, நான் அவர் மேலே நான் அன்பு செலுத்துகிறேன், திரும்பி அவர் மேலே என் மேலே அன்பு செலுத்துகிறதற்கு நான் தகுதியானவனா அப்படின்னு சந்தேகத்தோடு உள்ளவங்களுக்கு அந்த அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தடைப்பட்டு போகுது. பிசாசு அந்த இடத்துல மனுஷனுக்குள்ள பயத்தின் விதையை போட்டுறான். இந்த பயத்தினால மறுபடியும் அன்பிலிருந்து தள்ளி போகிறோம். ஆனால் வசனம் தெளிவாக சொல்லுது, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்போ பயங்கிற விதை நம்மளை ஆண்டவர்கிட்டேருந்து தள்ளக்கூடாது. அவர் நம்மேல் வைத்திருக்கிற பூரண அன்பு நமக்குள்ள இருக்கிற பயத்தை புறம்பே தள்ளணும். இந்த காலை வேளையிலையும் தேவன் நம்மளோடு சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீங்க பயந்து என் மேலையெல்லாம் தேவனுடைய அன்பு இருக்குமா, நான் அவருடைய அன்புக்கு பாத்திரவானா அப்படின்னு நினைச்சு அது ஒவ்வொரு நாளும் செய்கிற வேலையில ஒரு தடுமாற்றம், ஒரு பயம், ஒரு கவலையோடு இருந்தீங்கன்னா தேவன் சொல்றாரு, நீ என் மேல அன்பு வச்சிருக்கிறதுனால இல்லப்பா, நான் உன் மேல வச்சிருக்கிற பூரண அன்பினால உனக்கு எல்லாம் வாய்க்கும். நான் உன் மேல வச்சிருக்கிற பூரண அன்பினால உனக்கு சுகம் கிடைக்கும்.
அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்போ தேவன் இயேசுவானவர் நம்ம பாடின மாதிரி பிரதான ஆசாரியராக நமக்கு இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆசாரியர்கள் தான் தேவன்கிட்ட போய் அவங்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த கிருபையின் நாட்களில் நம்மளுடைய தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிந்து பேசுகிற பிரதான ஆசாரியராக இருக்கிறார். வேதத்தில் ஒரு அதிகாரத்தில் இயேசுவை சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஜெபம் பண்றாரு. யாருக்காக ஜெபம் பண்றாருன்னா அவருடைய சீஷர்களுக்காக ஜெபம் பண்றாரு. அதை தொடர்ந்து அந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது அவர் அந்த 12 சீஷர்களுக்காக மாத்திரம் அல்ல, அந்த சீஷர்கள் பிரசங்கிக்கிற வார்த்தையில விசுவாசம் வச்சு இயேசுவை நம்புகிற ஒவ்வொருத்தருக்காகவும் அந்த ஜெபம்னு சொல்லி வேதம் சொல்லுது. அதை கூட நம்ம வாசிப்போம். யோவான் 17வது அதிகாரம் 20வது வசனம். நான் இவர்களுக்கு வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல், யாருக்குன்னா சீஷர்களுக்கு வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல், இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்கும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்போ நமக்காக தேவன் ஒவ்வொரு நாளும் பரமபிதாவிடம் வேண்டிக் கொள்ளுகிறவராயிருக்கிறார். நமக்கு பிரதான ஆசாரியராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அப்போ நீங்க உங்களை தகுதிப்படுத்துறது யாருன்னா இயேசு கிறிஸ்து. உங்களை பரமபிதாவுக்கு முன்னாடி, தேவனுக்கு முன்னாடி நிறுத்தி உங்களை தகுதிப்படுத்துகிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அதை தான் இந்த பூமியில் வந்த நாட்களில் அவர் சிலுவையில் அறையிறதுக்கு முன்னாடி ஒரு ஜெபமாக பண்ணுறாரு. அந்த ஜெபத்தில் ஒரு அழகான முக்கியமான காரியங்களை எல்லாம் வைக்கிறாரு மனுஷனுக்காக. யாருக்காகனா அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்காகவும், அவரோட கூட இருந்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இந்த உலகம் முழுவதிலையும் இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் அந்த வேண்டுதலை பரமபிதாவிடம் வைக்கிறார். இயேசு பூமியில சுற்றி திரிந்த எல்லா நாட்களிலும் தேவன் இயேசு மேல அன்பாயிருந்தார். தேவனுடைய மகிமை இயேசுவின் மேல வெளிப்படும்படியாய் அவரை அபிஷேகம் பண்ணினார். அப்படிப்பட்ட அபிஷேகம் பண்ணின தேவன் அவருடைய வேண்டுதலையும் நமக்காக வேண்டப்படுகிற வேண்டுதலையும் கேட்கிறவராய் இருக்கிறார். அதே யோவான் 17வது அதிகாரம் 22, 23 நான் வாசிக்கிறேன். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி, யாருன்னா தேவனும் இயேசுவும் ஒன்றாயிருக்கிறது போல, நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன், ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு.
அப்போது உலகத்தில் இயேசு வந்து செய்த அற்புதம் அதிசயம்லாம் தேவன் இயேசுவின் மேலே அன்பா இருந்து அவருடைய மகிமையை அவருக்கு கொடுத்தது போல 23வது வசனம் சொல்லுது, அவர்களிலும் யாரில்லைனா நம்மளையும். அப்போ இயேசுவை மேல் அன்பா இருந்தது போல நம்மேலும் தேவன் அன்பா இருக்க வேண்டும்னு இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கிறார். எவ்வளோ பெரிய அற்புதமான தேவன், எவ்வளோ பெரிய அற்புதமான தகப்பன் நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறாரு. அப்போ அவருடைய அன்பு, சொந்த குமாரன், ஒரே பேரான சொந்த குமாரன், அவர் மேலே எவ்வளோ அன்பாக இருப்பார். ஒரு தகப்பன் அவனுடைய சொந்த குமாரன் மேலே எவ்வளோ அன்பாக இருப்பாங்க. என்னதான் அவன் தப்பு செஞ்சாலும் தன்னுடைய பிள்ளைய ஒருபோதும் விட்டு விடாதவராக இருப்பாங்க தகப்பன். அந்த அன்பை போல என்னை விசுவாசிக்கிறவர்கள் மேலும் நீங்கள் அன்பு வைக்கணும்னு வேண்டுதல் செய்கிறார். அது மாத்திரம் இல்லை, 24வது 26வது வசனத்தில், நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்திலும் இருக்கும்படிக்கும். இது அதை விட அருமையானது. அங்கே என்மேல் வைத்தது போலன்னு ஒரு மாதிரியான அன்பை சொன்னார். அதை காட்டிலும் அடுத்த வசனத்தில் என் மேலே வச்ச அதே அன்பு, சேம் லவ்வை என்னை விசுவாசிக்கிறவர்கள் மேலும் வைங்க அப்படின்னு வேண்டுதல் சொல்றாரு. நம்ம 1 யோவான் 4:18 படித்த மாதிரி பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்போ தேவன் இயேசுவின் மேல பூரண அன்புள்ளவராய் இருந்தார். நமக்காக பரிந்து பேசுகிற இயேசு, நம்முடைய இயேசுவானவர், நம்முடைய பிரதான ஆசாரியார், அதே அன்பை இன்னைக்கு உங்க மேல வைக்கும்படியா இந்த காலை வேளையில பரத்திலிருந்து உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறார். அப்போ இந்த அன்பு என்ன பண்ணும்னா, இந்த பூரண அன்பு என்ன பண்ணும்னா, நீங்க செய்கிற காரியத்தை வாய்க்க பண்ணும். அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, இதை நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் எழுந்திருந்து எனக்காக என்னுடைய இயேசு பரமபிதாவிடம் வேண்டிக் கொண்டது போல தேவன் என் மேல் அன்பாகவே இருக்கிறார். இயேசுவின் மேல் அன்பாயிருந்தது போலவே என் மேலும் தேவன் அன்பாயிருக்கிறார். God loves me just as much as he loves Jesus.
அப்படின்னா என்னன்னா, அவர்கிட்ட வச்ச அதே அன்பு தான் என் மேலேயும் அவர் வச்சிருக்கிறாருன்னு வாயை திறந்து கன்ஃபஸ் பண்ணும் போது, இந்த ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி உலகத்தில் அன்பு தான் ஒருத்தரை இணைக்குது, ஒருத்தர்கிட்ட ஒரு ஃப்ரீடமாக நம்முடைய தேவையை கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியா ஒரு உரிமையை அந்த இடத்துல உருவாக்குது. அதே போல தான் தேவன் இயேசுவின் மேலே வைத்த அன்பும் அதே அன்பு இன்னைக்கு உங்க மேலேயும் தேவன் வைத்திருக்கிறார். ஏன்னா தேவன் வேண்டிக் கொள்கிற எல்லாத்தையும், இயேசு வேண்டிக் கொள்கிற எல்லாத்தையும் தேவன் வாய்க்க பண்ணினார், கொடுத்தார். அவருடைய மகிமை அவரிடத்துல விளங்கும்படியாய் அவர் செய்த எல்லா வேண்டுதல்களையும் அஞ்சு அப்பம் 2 மீனை 5000 பேருக்கு கொடுத்தாரு. அது அவருடைய மேல வைத்த அன்பினால அவருடைய வல்லமையும் மகிமையும் இயேசுவின் மூலம் வெளிப்படும்படியாய் இன்னைக்கு அந்த அன்பு நீங்க செய்ய போற ஒவ்வொரு காரியத்திலையும் பெருக்கத்தை கொடுக்கும். இயேசு யார் மேலெல்லாம் கையை வச்சு ஜெபிச்சாரோ, எந்த வியாதியெல்லாம் பார்த்து ஜெபிச்சாரோ, எந்த பிசாசு பிடித்தவர்களெல்லாம் பார்த்து ஜெபிச்சாரோ, அந்த எல்லா ஜெபத்தையும் தேவன் இயேசுவின் மேல் கொண்ட அன்பின் நிமித்தமா அதை அற்புதமா மாத்தினாரு, அதிசயமா மாத்தினாரு. இன்னைக்கு அதே அன்பு உங்க மேல இருக்கும்னா உங்களுடைய வியாதியும் உங்களை விட்டு ஓடி போகும். நீங்க யார் மேல வச்சு எதற்காக ஜெபிச்சாலும் அந்த ஜெபம் கேட்கப்படும். ஏன்னா இயேசுவின் மேல் வைத்த அதே அன்பு என் மேலும் தேவன் வைத்திருக்கிறார். இதை வேதம் சொல்லுது, இதை வசனம் சொல்லுது, இது இயேசுவினுடைய வார்த்தை சொல்லுது. இந்த ப்ரேயர்லாம் வந்துட்டு இயேசு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பைபிளில் ரெட்டிங்கில் போட்டிருக்கோம். ரெட்டிங்கில் போட்டாலே அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அது வந்து அவர் பேசினது, எழுதப்பட்டதல்ல. அது தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலையும் 1 யோவான் 4:18 சொல்லுகிறபடி, அன்புல பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுகிறதா இருக்குது. பயத்தினால வருகிற வேதனை அன்பினால ஒளிந்து போகுது. அதனால நீங்க பயப்படுகிறவளா இருந்தீங்கன்னா இன்னும் பூரண அன்புக்குள்ள வரல. பயப்படுகிறவன் அன்பினால் பூரணப்பட்டவன் அல்லன்னு வசனம் சொல்லுது. இந்த காலை வேளையிலையும் வாயை திறந்து எந்த காரியத்தை செய்யும் போதும் தேவன் இயேசுவின் மேல் வைத்த அன்பு போல என் மேலேயும் அன்பாயிருக்கிறார், அதே லவ் என் மேலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. உங்களை பார்த்து கண்ணாடி முன்னாடி சொல்லுங்க. கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு இயேசுவின் மேல் தேவன் பிரியமாயிருந்தது போல என் மேலேயும் பிரியமாயிருக்கிறாரு.
இயேசு செய்த அற்புதங்கள் மூலம் அவருடைய மகிமையை இயேசுவின் மூலம் பறைசாற்றினது போல, இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினது போல, இன்னைக்கு நான் செய்கிற வேலையிலையும் அந்த அன்பின் நிமித்தம் அதுல மகிமையையும் வல்லமையையும் தேவன் அருளுகிறவராக இருக்கிறார். ஞானஸ்தானம் எடுக்கும் போது எந்த அன்பினால அவர் மேல பரிசுத்த ஆவியானவர் இறங்குனாரோ, இன்னைக்கு ஒவ்வொரு வேளையிலையும் தேவன் உங்க வீடுகளில் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இந்த ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க மேலேயும் அதே அன்பின் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவரால அபிஷேகம் பண்ணுகிறார். ரோமர் 8:5 வசனம் சொல்லுது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. கடைசியில அந்த பரிசுத்த ஆவியினால் தேவன் மேல, இயேசு மேல ஊற்றப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் தேவ அன்பு இன்னைக்கு அதே மாதிரி நம்மளுடைய இருதயங்களிலும் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இதை நம்ம நம்புறவர்களா விசுவாசிக்கிறவர்களா இருக்கும்போது நீங்க செய்கிற காரியத்தில், நீங்க செய்கிற தொழிலில், நீங்க செய்கிற விவசாயத்தில் அந்த அன்பு, தேவனுடைய அன்பு உங்களை வெட்கப்படுத்தாது. அதனால பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். யாருடைய பூரண அன்பு? இயேசுவின் மேல தேவன் வைத்த அதே பூரண அன்பு இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அதே பூரண அன்பு எனக்குள்ள இருக்கிற பயத்தை முற்றிலுமா என்னை விட்டு புறம்பே தள்ளுகிறதா இருக்குது. அதனால இன்னைக்கு நீங்க எழுந்து இந்த வசனத்தை அறிக்கை செய்து பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். தேவ அன்பு என்னுடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிற நம்பிக்கை என் மேல இருக்கும்போது அது என்ன வெட்கப்படுத்தாது. அப்போ அன்பு என்னை வெட்கப்படுத்தாது, இப்படி சொல்லலாம். அன்பு என்னை வெட்கப்படுத்தாது, அன்பு என்னை தலை குனிய பண்ணாது. அதுக்கு அப்படியே நேர் எதிர்மறையா, அன்பு என்ன புகழ்ச்சிக்கு நேரா வைக்கும், அன்பு என்ன உயர எழும்பி பறக்க செய்யும், அன்பு என்ன ஒரு உயரத்துல கண்மலை மேல இந்த பட்டணம் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு நற்சாட்சியா எப்படி இயேசுவை நிறுத்தினதோ அதே மாதிரி இன்னைக்கு நான் இருக்கிற இடத்துல அந்த அன்பு என்னை உயர்த்துகிறதா இருக்கிறது. கண்களை மூடி இந்த வேளையிலும் கூட தேவனுடைய பிரசன்னத்தில் மூடி அவருக்காக ஜெபிப்போம். உங்க ஒவ்வொருத்தருக்காகவும் உங்களுக்குள்ள இருக்கிற பயம் புறம்பே தள்ளப்படுகிறதற்காக நீங்கள் அன்பினால பூரணப்பட்டவர்களாக இருக்கும்படியாக.
கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளையிலையும் நீர் சொன்ன வசனம், நீர் கொடுத்த அந்த அன்பு, பிரதான ஆசாரியர் இயேசு கிறிஸ்து எங்களுடைய பிரதான ஆசாரி எங்களுக்காக செய்த வேண்டுதல் ஜெபம் தேவனிடத்தில் கேட்கப்பட்டது ஆண்டவரே. அதே சேம் லவ், அதே அன்பு இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு அவருடைய இருதயங்களில் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஒவ்வொருவருக்கும், இயேசுவை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ அன்பு பரிசுத்த ஆவியினால அவங்களுடைய இருதயங்களில் ஊற்றப்படட்டும். அந்த நம்பிக்கை அவர்களை வெட்கப்படுத்தாது, அந்த அன்பு அவர்களை வெட்கப்படுத்தாது ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே, இயேசுவா, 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 எங்கள் பிரதான ஆசாரியரே, எங்கள் பிரதான ஆசாரியரே.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.